நேற்று வந்து ஏன் வீடியோ போடலைன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உண்மையாகவே வந்து இந்த பை வந்து ஒழுங்கான அப்டேட்டுகள் கொடுக்குறாங்கல்ல. ஸோ என்ன அவங்க சொல்கிறது ஒன்று, நடக்கிறது இன்னொரு விஷயம் என்ற மாதிரி இருக்குது. அடுத்தது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்டேட் இல்லை, அதான் முழு உண்மை. அடுத்தது வந்து இப்போ இதில் நிறைய இஷ்யூஸ் வந்திருக்கு. அதாவது எங்களுடைய அன்வெரிஃபைட் பேலன்ஸ் அப்படியே இருக்குது, காணாமல் போகலையே என்ற ஒரு இது இருக்குது. ஓகே, அது நல்ல விஷயம். பட் ஆனால் ஃப்யூச்சரில் இனி தான் அது சம்மந்தமான அப்டேட்டுகள் வருமென்று எதிர்பார்க்கப்படுது. அடுத்தது ட்ரான்சபிள் பேலன்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்குது, மைக்ரேட் பேலன்ஸ் அப்படி நிறைய சிக்கல்கள் இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய மாதிரி இருக்குது. சிலருக்கு சிலருக்கு ட்ரான்சபிள் பேலன்ஸ் வந்து ஜீரோ ஆகிருக்குது. ஸோ இதெல்லாம் என்ன ரீசன் நடந்திருக்கு. அடுத்து பைடே வந்து நடந்தது. ஸோ அதில் எதுவும் அப்டேட் வந்துருக்கா, இதெல்லாம் பார்ப்போம். எல்லோரும் ஹாப்பி பைடே. பை வந்து அதாவது மெயின்லைட் லான்ச் பண்ணதுக்கு பிறகு வர்ற முதலாவது பைடே இது. டோட்டலாக பார்த்தா ஆறாவது பைடே. ஓகே, இந்த பை வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு விஷயம் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது டொமைன், அதாவது உங்களுக்கு தெரியும் டொமைன்ண்டா ஒரு வெப்சைட்டுக்கு நேம் இருக்கிறது தான் டொமைன் சொல்லுவாங்க. Pi net domain and domain dot Pi net and search பண்ணிங்கனாலே வரும். ஸோ அப்படி ஒரு டொமைன் விஷயத்தையும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில்கள் உங்களுக்கு ஃப்யூச்சரில் தரோம். ஸோ இதெல்லாம் என்ன ரீசன் இந்த பைட டிரான்சாக்ஷனை வந்து அதிகரிக்கிறதுக்காக அவங்க என்னென்ன செய்யலுமோ செய்கிறாங்க. ஸோ எங்களுக்கு இந்த பை வந்து எடுக்காமல் லாங் டேர்முக்கு வச்சிருக்க ஆட்களுக்கு வந்து இதுலெல்லாம் நல்ல விஷயம் என்னென்னா ஃப்யூச்சரில் வந்து இந்த பைட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு ஸ்டெப்பாக அவங்க செஞ்சு கொண்டு போகிறாங்க. ஓகே, இப்போ நீங்கள் பையை லாகின் பண்ணிங்கன்னா இப்படி ஒரு வீடியோ வரும். இதை ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமான அப்டேட்டுகள் உங்களுக்கு வரும். அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இதை ப்ளே பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ வீடியோக்கு போகிறது முதல்ல Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. கிரிப்டோ சம்மந்தமான அப்டேட்டை பார்த்துக்கொள்ளலாம். ரைட், வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மெயின் நெட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களோட பேலன்ஸ் வந்து இதில் வந்து வித்தியாசமாக இருக்கும். அன்வெரிஃபைடு, ட்ரான்சபிள், மைக்ரே மெயின் நெட் மைக்ரேட் எல்லாம் மாறி மாறி இருக்கும். சிலருக்கு ட்ரான்சபிள் வந்து ஜீரோ ஆகிருக்கு. அது வந்து திருப்பி உங்களுக்கு ஆட் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இது ட்ரான்சபிள் இருந்து இங்கே போக வேண்டியது. அடுத்தது வந்து கேஒய்சி வந்து எண்ட் ஆகிட்டு, கேஒய்சி எண்ட் ஆகின பிறகு வந்து இனி கேஒய்சி செய்யலான்னு கேட்டால் செய்யலாம். அவங்கள அந்த அன்வெரிஃபைட் பேலன்ஸ்ன்றதுக்கு தான் அந்த கேஒய்சி டெட்லைன் கொடுத்துருந்தவங்க. ஸோ இப்போ இதிலேருந்து எங்களுக்கு நிறைய அன்வெரிஃபைட் பேலன்ஸ் வந்து இல்லாமல் போகுதுன்னு மட்டும் ஷுவராக இருக்குது. ஓகே, அதுக்கு முதல்ல இன்னொரு விஷயத்தை வடிவாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. டோட்டலாக மேக்ஸிமம் சப்ளை வந்து பை வந்து பார்த்திங்கன்னா நூறு பில்லியன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் மெயின் நெட் மைக்ரேஷன் அதாவது மைக்ரேட் மைனிங் ரிவார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட எழுநூறு கோடி காயின் வந்து மைக்ரேஷன் முடிஞ்சு ரிவார்ட்ஸாக கொடுத்துருக்காங்க. இப்போ கரண்டாக லொக்கில் இருக்கிறது எவ்வளோன்றது இந்த இருக்குது. லொக்கில் இருக்கிற அமௌண்ட் வந்து இது கிட்டத்தட்ட அஞ்சூற்றி முப்பது கோடி காயின்ஸ் வந்து லொக்கில் இருக்குது. அன்லாக் ஆகி வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இது கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி மூணு கோடி எங்களுக்கு இப்போ ரிவார்ட்ஸாக வந்திருக்கு. கரண்ட் சப்ளைன்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் சப்ளை வந்து இவ்வளவு கிட்டத்தட்ட எழுநூறு கோடி.
எஃபெக்டிவ் டோட்டல் சப்ளைன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி இருக்குது. மேக்ஸிமம் சப்ளை இது, அதாவது பத்தாயிரம் கோடி என்று சொல்லலாம் அல்லது நூறு பில்லியன் என்று சொல்லலாம் டோட்டல், அதாவது மேக்ஸிமம் சப்ளை. ஸோ இப்போ இது என்னத்துக்கு நான் சொன்னேன்னா, மேக்ஸிமம் சப்ளையில் இருந்து எங்களுக்கு வந்து அன்வெரிஃபைட் பேலன்ஸ் எல்லாம் குறைய போகுது. ஸோ இது மேக்ஸிமம் இதான் சப்ளை. இதுக்குள்ளே எங்களுக்கு இதுக்குள்ளே இருந்து வெளியே போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே சப்ளை இல்லை. இந்த டோட்டல் சப்ளைக்குள்ளே எங்களுக்கு அன்வெரிஃபைட் பேலன்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆக போகுது. அதாவது பிளாக் வாலெட்டுக்கு அனுப்புவாங்க அல்லது டிலீட் ஆயிரும். ஸோ அதனால் வந்து இந்த பைட டோட்டல் சப்ளை வந்து குறைய போகுது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு விஷயம், இந்த பையை யூஸ் பண்ணி எவ்ரி செகண்ட் எவ்ரி மினிட்ஸுக்கு ஒருக்கா டிரான்சாக்ஷன் நடந்து கொண்டிருக்கு. ஸோ இப்போ நான் ஒரு ஃபோர் மினிட்ஸுக்கு முதல் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ ரீஃப்ரெஷ் பண்ணேன்னு பாருங்கள், எவ்வளோ செகண்டுக்கு ஒருக்கா இதில் டிரான்சாக்ஷன் நடக்குது. இதில் வந்து ஒரு என்ன சொல்கிறோம், ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இதுகளுக்காண்டு பையை யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷன் நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் இதில் போனீங்கன்னா அதில் டீட்டெயில்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதாவது ஒரு பொருளை வாங்குறதுக்கு பையை யூஸ் பண்ணி இப்போ டிரான்சாக்ஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட அவுட்லெட்டுக்கு வந்து இது இருக்குதுன்னு பை சிஇஓ சொல்லியிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இதுகளுக்கு வந்திருக்குது. இந்த பை டேயில் வந்து இதுதான் மெயினாகவே அவங்க எதிர்பார்க்குற விஷயம். பையை வந்து எங்களுக்கு தந்து அதை விற்க விடாமல் விற்க விடுறதை விட இந்த பையை யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷன் செய்கிறதன் மூலமாக இந்த பையில ப்ரைஸை வந்து அவங்க கூட்டணும்னு விரும்புகிறாங்க. அதுக்குரிய நடவடிக்கைகள் தான் எடுக்கிறாங்க. ஸோ எங் இந்த வீடியோ பார்க்குறாக்கள் மெயினான எல்லாருக்கும் வந்து இதை விட மெயினான முக்கிய விஷயம், தங்களுக்கு இந்த பேலன்ஸ் வந்து வெரிஃபைடாக அன்ப அன்வெரிஃபைட் பேலன்ஸ் என்ன நடக்குது, கேஒய்சி பிரச்சனை என்றதெல்லாம். ஸோ உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே நாங்கள் வந்து ஒன்று தொடக்கம் ஒன் எட்டாவது வரைக்கும் நாங்கள் செய்ய வேண்டிய செயற்பாடுகள், அதாவது எட்டாவது கூட இல்லை, ஏழாவது வரைக்கும் நாங்கள் செய்ய வேண்டிய செயற்பாடுகள் ப பக்காவாக செஞ்சோம்னா எட்டாவது வந்து எங்களோட கேஒய்சி கம்ப்ளீட் ஆகும். கேஒய்சி கம்ப்ளீட் ஆனால் இந்த மெயின் நெட் மைக்ரேஷன் வந்து நாங்கள் செய்ய முடியாத வேலை. இது வந்து அவங்க தான் எங்களுக்கு செய்ய வேண்டிய வேலை. அது வந்து பெண்டிங்கில் இருக்கிறார்களுக்கு நிறைய பேருக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கும் என் அக்கௌண்ட்டுக்கும் பெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ இந்த main net migrate மெ மைக்ரேட் டு மெயின் நெட்டுன்றது வந்து நீங்கள் என்ன செஞ்சாலும் ஒன்றுமே செய்ய இயலாது. அவங்க தான் உங்களுக்கு அதுக்குரிய ஒரு டைம் வரும், அந்த டைமில் தான் இந்த மைக்ரேஷன் நடக்கும் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நிறைய பேர் இதை கேள்வியாக கேட்டுக்கொண்டிருக்கீங்க, எனக்கு ஒரு நைன் ஸ்டெப் வந்து என்ன செய்கிறாரு, நானும் ஆல்ரெடி இதை சொல்லிட்டேன். ஸோ அவங்க திருப்பி திருப்பி இதை தான் நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு நீங்கள் எதுவுமே செய்யலை. நீங்கள் எட்டாவது ஸ்டெப்பை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஏழாவது ஸ்டெப்பை நீங்கள் சரியாக கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா எட்டாவது ஸ்டெப் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும். ப ஒன்பதாவது ஸ்டெப்பும் அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ளீட் ஆகும். அடுத்த ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பெரும்பாலான ஆட்களுக்கு இப்படி ஒரு கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, கன்ஃபார்ம் your migration and. அதாவது நான் சொன்ன ஒன்பதாவது மைக்ரேஷன் ப்ரொசீஜருக்குரிய இது வந்து பெரும்பாலான ஆட்களுக்கு வருது. இப்படி வர்ற ஆட்கள் இதை கேன்சல் பண்ணாமல் இதை செய்யுங்க. இதில் வந்து கன்ஃபார்ம் this வாலெட்டுன்றதை கொடுங்க. உங்களோட வாலெட் அட்ரஸ் சரியண்டா நீங்கள் உங்களோட மைக்ரேஷனில் போய் பார்த்தீங்கன்னா அதில் ஒன்பதாவது இதுக்கு மேலே வந்து ஏழாவது எட்டாவதா இல்லை ஆறாவதுல நினைக்கிற உங்களோட அட்ரஸ் இருக்கும். இந்த அட்ரஸ் சரியான்றதை கன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கு. கன்ஃபார்ம் this வாலெட்ன்றதை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதில் உங்களோட இருபத்தி நாலு வேர்ட்ஸ் கேட்கும். ஸோ அதை நீங்கள் இதில் சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த இருபத்தி நாலு வேர்ட்ஸை கொடுத்து இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயில் வரும். ஸோ உங்களோட இமெயிலுக்கு ஒரு மெயில் வெரிஃபிகேஷன் மெயில் வரும். அதை வந்து உங்களுடைய மொபைல்லையே ஓப்பன் பண்ணுங்கள். பிசியில் இதை மொபைலில் வந்து எப்போ வச்சுக்கொண்டு பிசியில் போய் ஓப்பன் பண்ணாமல் உங்களுடைய மொபைல்லையே அந்த வெரிஃபிகேஷன் இமெயிலை கிளிக் பண்ணி லொகின் பண்ணி மெயிலை லொகின் பண்ணி அந்த வெரிஃபிகேஷன் மெயிலை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அந்த மெயில் இப்படி தான் இருக்கும். இதில் தான் இருக்குது பாருங்கள், வடிவாக காட்டுறேன், மாறி அமர்த்தி விட்டுறாதீங்க. இந்த இருக்குது பாருங்கள், ரெட் கலரில் மார்க் போட்டிருக்கேன். வெரிஃபை your migration migration வாலெட்னு இருக்குது. மைக்ரேஷன் வாலெட்டுண்ட அதை கிளிக் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கொள்ளுங்க. ரெண்டு கொடுத்ததுக்கு பிறகு மேலே உங்களுக்கு ஒரு ரெண்டு ஆப்ஷன் காட்டும். அதில் பேக்குன்றதை கொடுத்து உங்களுடைய வாலெட்டுக்கு உங்களோட மைனிங் மைனிங் ஆப்புக்கு வந்து கொள்ளுங்க. இது கட்டாயம் இன்றைக்கு பெரும்பாலான ஆட்களுக்கு வந்திருக்குது. நிறைய பேருக்கு வந்தது, சில பேர் ஸ்கிப் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த மைக்ரேஷன் ப்ரொசீஜருக்குரிய வாலெட் கன்ஃபர்மேஷன் மாதிரி தான் இது. இதை செஞ்சு கொள்ளுங்க. இது இது செஞ்சீங்கன்னா நல்லா உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து உங்களுக்கு நைன் ஸ்டெப் கம்ப்ளீட் ஆகுமென்ற அர்த்தம். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு அப்டேட். இதை விட மேலதிக அப்டேட் எதுவும் வந்தால் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இவங்க அப்டேட் எதுவுமே தரலை. எங்களோட அந்த மெயின் டேட் வந்து ஸ்டொப் ஆகிருக்கே தவிர மெயின் டேட் அதாவது கேஒய்சி வந்து அன்வெரிஃபைட் பேலன்ஸ் அந்த உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கேஒய்சி இதுகள் வந்து ஸ்டொப் ஆகிருக்கே தவிர அதுவும் வந்து நிறைய பேர் பேலன்ஸ் வந்து காணாமல் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து திருப்பி அட் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது, யோசிக்க வேணாம், அதுகள் வரும். மற்றது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோவுக்கு முதல் கேஒய்சி செஞ்சாக்களுக்கெல்லாம் நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லலாம். அதாவது அவங்களுக்கு வந்து அவங்களோட பேலன்ஸ் எல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் கேஒய்சி கம்ப்ளீட் ஆகி மைக்ரேஷன் முடிஞ்சாக்களுக்கு அவங்களோட பேலன்ஸ் எல்லாம் அப்படியே சேஃபாக இருக்க சான்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ ரீசெண்டாக கேஒய்சி செஞ்சாக்களுக்கு தான் இந்த சிக்கல் வந்து கொண்டிருக்குது. அடுத்தது இப்போ லாஸ்ட் சிக்ஸ் மந்த்துக்குள்ளே நடந்த கேஒய்சி இதுகளுக்கு கூட உங்களுக்கு அன்வெரிஃபைட் பேலன்ஸ் வந்து சிலது இழக்கப்படுறதுக்கான சந்தர்ப்பங்களும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. வேறு எதுவும் அப்டேட் வந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இதோட வந்து இது இதை விட வேறு பை மாதிரி இன்னும் ஏர்ன் பண்ணுற பையோட சேர்த்து நீங்கள் செய்யக்கூடியது இந்த பி டாட் காம்ன்ற இந்த மைனிங் ஆப். இதையும் எவ்ரிடே மைனிங்கை செஞ்சு கொள்ளுங்க, ஃப்ரீயாக செய்ய பாருங்கள். ஃப்யூச்சரில் இதுவும் ஒரு நல்ல ப்ரைஸுக்கு போக சான்ஸ் இருக்குது. ஸோ இதில் லிங்க் வந்து எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணி மைன் பண்ணுங்கள். இந்த லிங்கை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. டெலி இதான் என்னுடைய டெலிகிராம் லிங்க் ஃப்ரெண்ட்ஸ். டெலிகிராமில் போய்ட்டு நீங்கள் சர்ச் பாக்ஸில் வந்து இந்த யூசர் நேம் அடித்து நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலும் வரும். அதாவது Crypto Gobi அதாவது கிரிப்டோ அண்டர் ஸ்கோட் அடித்து கோபி என்று அடிங்க. அடிச்சிங்கன்னா என்னுடைய யூசர் நேம் வரும், என்னுடைய டெலிகிராம் சேனல் வரும். ஸோ இதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. மேலதிக அப்டேட்டுகள் எதுவும் வந்தால் இதில் நான் உடனுக்குடன் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது வாட்ஸ்அப் சேனல் ஒன்றும் இருக்குது. இந்த சேனல்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்குள்ளேயும் நாங்கள் அப்டேட் போடுவோம். சேனல் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு இதில் போய் இந்த இருக்குது, நீங்கள் அப்டேட்டுன்னு இருக்கும் பாருங்கள் வாட்ஸ்அப்பில். இதில் போயிட்டு நீங்கள் மேலே சர்ச் பண்ணுங்கள், கிரிப்டோ கோபி என்று சர்ச் பண்ணியும் என்னுடைய சேனல் எடுக்கலாம். அல்லது லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணி கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் அப்டேட். பை சம்மந்தமான வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.